Welcome to ANNAI SAMYAL. என்னுடைய வீடியோவை பாருங்கள். இந்த பழத்தை பற்றி இப்போ அதிகமாக சொல்லியிருக்கேன். எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து டிராக்கட் பழம்பாங்க. டிராக்கட் பழம் வந்து இப்போ முன்னாடிலாம் நான் பார்த்ததே கிடையாது. யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் விளையும். இப்போ வந்து இது கிடைக்கி, எல்லா பக்கமுமே கிடைக்கி. இப்போ வந்து தேனி பக்கம்லாம், மதுரை பக்கம் தேனியெல்லாம் இது விளைச்சல் ரொம்ப இதாகவே இருக்குது. ஆனால் இது வந்து டிசம்பர் மாதம் கிடைக்கும். மற்றபடி மே மாதம், மே மாதம்லேயும் மே ஜூன்லேயும் கிடைக்கும் இந்த பழம். இதில் வந்து அதிக சத்து இருக்குது. இதை இப்போ கழுவிக்கலாம். அதில் கழுவி எடுத்துக்கிடணும். அதிக கால்சியம் சத்து இதில் நிறைஞ்சிருக்கு. மற்றபடி வைட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. இது வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. இது அப்புறம் டேஸ்ட்லாம் ஒன்றும் இருக்காது. நிறைய பேருக்கு இது பிடிக்கும், நிறைய பேருக்கு இது பிடிக்காம இருக்கலாம். ஒரு சிலருக்கு தான் இது பிடிக்கும், ஆனால் பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அந்த பழம் வந்து மூணு விதமாக உண்டு. ஒன்று இது பிங்க் கலரில் இருக்குது, ஒன்று ரெட் கலரில் வரும், இன்னொன்று எல்லோ கலரில். மூணு வித பழம் உண்டு. மூணுமே உள்ளுக்கு இருக்கிற நிறம் வந்து ஒரே நிறமாக தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு இதுவும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்திம்பாங்க. இப்போல்லாம் ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. முன்னால் கிடைக்காது, இப்போ நம்ம இந்தியாவிலே கிடைக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த பழங்களத்தில் நிறைய சத்து இருக்குது. கேன்சர் வந்ததையும் அழிக்கும், வரப்போகிறதையும் தடுக்கும். அந்த மாதிரி எலும்பு வலுவாகும், பல்லுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப இதாக இருக்கணும். இதை அடிக்கடி சாப்பிடக்கூடாது. மாதத்தில் ஒரு நாள் வேணால் எடுத்துக்கலாம். அடிக்கடி இதை சாப்பிடக்கூடாது. அது மாதிரி மாதமாக இருக்கவங்க இதை சாப்பிட்லாமான்னு கேட்டால் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் சாப்பிடணும். ஒன்றும் செய்யாது, இருந்தாலும் அதை கேட்டுட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடலாம். சுகருக்கு வந்து இதில் இனிப்பு சுவை எதுவுமே இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். மற்றபடி இனிப்பே இருக்காது. சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படின்னாலும் தொடர்ந்து சாப்பிடக்கூடாது, விட்டு விட்டு சாப்பிடணும். இந்த பழத்தினுடைய நன்மைகள் தீமைகளும் பார்த்துட்டோம் நம்ம. இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன். இந்த பக்கத்தில் இது வந்து கள்ளிப்பழம்பாங்க. கள்ளிப்பழங்கிறது அது வேறு. கள்ளிப்பழம் இதே மாதிரி தான் இருக்கும். இது வேறு டேஸ்ட் இருக்கும், அது வேறு டேஸ்ட் இருக்கும். உள்ளுக்கு இருக்க விதைகள் பொடி விதையாக தான் இருக்கும், அது சதையோடு சேர்ந்து தான் இருக்கும். நம்ம கட் பண்ணாலும் அதோட சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். இந்த பழத்தை பார்த்தீங்களா? டிராகன் பழம். இது வந்து இப்போ இந்தியாவில் கிடைக்கிது. முன்னாலெலாம் வெளிநாட்டில் தான் கிடைக்கும். பாதி யாருமே பார்த்துருக்க மாட்டோம், இப்போ கிடைக்கிது. இந்த பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வைட்டமின் சி, கால்சியம் நிறைய இருக்குது. ரத்தம் ஊறாதவங்களுக்கு ரத்தம் ஊறும். ரத்தம் ஊறுறது நிறைய ஹெல்த் உள்ள பழம் இந்த பழம். இது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு பழம் வேணால் சாப்பிடலாம். இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கி. மதுரை பக்கம் தேனியில் விளையக்கூடியது இது. மே மாதம் கிடைக்கும், டிசம்பர் மாதம் கிடைக்கும் இந்த பழம்.
இதை கட் பண்ணி மூணு வித பழம் உண்டு, ரெட்டு, பிங்க், எல்லோ. இதில் வந்து இந்த கூடுமானவரை இங்கே கூடி கிடைக்கிற பழம் வந்து ரெட்டும் இதுதான் கிடைக்கும். உள்ளுக்கு ரெட்டாக இருக்கும் சில பழங்கள், ஒரு சில பழங்கள் வெள்ளையாகவும் இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தலைப்பாகத்தையும் வால் பாகத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சில பழம் வந்து ரெட்டாகவே இருக்கும், அதையும் சாப்பிடலாம். இந்த விதைகள் கண்டிப்பாக சாப்பிடலாம். கேன்சரை ஒழிக்கக்கூடிய தன்மை இதுக்கு நிறைய உண்டானா. கேன்சரை ஒழிக்கக்கூடிய தன்மை நிறைய உண்டு. ரத்தம் ஊறக்கூடிய தன்மை நிறைய இருக்குது. இதனால் நீங்கள் இதை வந்து சாப்பிடுங்க. வயிற்று புண்ணு ஆற்றும். பழத்தை சாப்பிடுங்க, ரொம்ப சத்தாக உள்ளது. கிராக்கல் நிறைய பேருக்கு தெரியாது, எனக்குமே இப்போ ரொம்ப நாள் தெரியாது. இப்போ கொஞ்ச நாளாகவே தெரியும். ஆனால் இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பழம் வந்து டேஸ்ட்டே இருக்காது, ஒரு டேஸ்ட் கூட இருக்காது இதில். தோடை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடலாம்.
சொல்லுங்க மாமா. சொல்லுங்க மாமா, ஏதோ சொல்ல வந்தீங்களே.
யாருமே குழந்தைகள் யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க இதை கொடுத்தா. ஆனால் சத்து நிறைந்த பழம், அதிக அதிக சத்து உள்ள எல்லா நோய்களுக்கும் இது வந்து கால் வந்து வாதம், மலச்சிக்கல் எல்லாத்தையும் போக்கும். பப்பாளி பழம் நிறைய சத்து இருக்குன்னு நினைப்பேன். பப்பாளி பழத்தை விட இது அதிக சத்து உள்ளது. இது நல்லா இதை எடுத்துக்கலாம், யாருனாலும் எடுத்து சாப்பிடலாம். இதை அதிக ரேட்டுன்னே நினைக்க வேணாம். இப்போம்லாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது, எடுத்து சாப்பிடலாம். இதெல்லாம் நல்ல ஹெல்த் உள்ள பழம். இதெல்லாம் யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பழம் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். கால் உளைச்சல், வாத நீர் எல்லாத்துக்குமே நல்லதான இது. தலைமுடி, குடல் வந்து செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லது. செமிக்கக்கூடிய தன்மை இதுக்கு நார்ச்சத்து நிறைஞ்சது. செரிமானம்லாம் நிறைய கிடைக்கும் இதில். இது சாப்பிட்டுக்கும்போது செரிமானத்தன்மை நிறைய இருக்கும். குடல் விரிவடையுது, உள்ளடங்கி வெளிவடைகிறதுலாம் இதில் வந்து இந்த பழத்தில் நிறைய தன்மைகள் உண்டு இதில். அதனால் இதை அடிக்கடி சாப்பிடலாம். இதை அடிக்கடி சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Welcome to Annai Samayal. என்னுடைய வீடியோ பாருங்கள். இந்த பழத்தை பற்றி இப்போ அதிகமாக சொல்லியிருக்கேன், எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.